அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் மேய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. மாதா பிதா குரு தெய்வம் இவர்கள் ஆசியுடனும் எம்பெருமான் கருப்பனும் தாய் காளிகா தேவியின் அனுகிரகத்துடனும் திருச்செந்தூர் ஆண்டவர் துணையுடனும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாராபலன் வரிசையில் திருவோண நட்சத்திரம், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அது போட்டு அதுக்கப்புறம் மற்ற பலன் பலன்களுக்கு போயிடலாம். ஆமாம், இன்னைக்கு லைவ் போனோம். ஆனால் வந்து அந்த லைவ் கமெண்ட் கொடுத்தது எதுவுமே எனக்கு தெரியலை. அது எப்படின்ற தகவல் தொழில்நுட்பம் எனக்கு புரியலை. நாளைக்கு அதே மாதிரி பதினோரு மணிக்கு லைவ் வரும். உங்களுக்கு ஜோதிடம் இலவசமாக பார்க்கலாம். எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி வருஷத்தை பதிவு பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் சரியாக பதினோரு மணிக்கு லைவ். இப்போ தாரையின் அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது தாரைகள், ஒவ்வொரு தாரைக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அடிப்படையில் ஜென்மத்தாரையாக வரக்கூடியது சூரியனோட அமைப்பும், சம்பத்து தாரையாக வரக்கூடியது புதனோட அமைப்பிலையும், விபத்து தாரை ராகுவின் அமைப்பிலும், சேமத்தாரை குருவின் அமைப்பிலும், பிரத்யேகத்தாரை கேதுவின் அமைப்பிலும், சாதகத்தாரை சந்திரனோட அமைப்பிலும், வதைத்தாரை சனியின் அமைப்பிலும், மைத்திரேயத்தாரை சுக்கிரனோட அமைப்பிலையும், அதிமைத்திரேயத்தாரை செவ்வாயோட அமைப்பிலையும் இருக்கு. இதுல சுப கிரகங்களோட தாரைகள் வரக்கூடிய அமைப்பு நட்சத்திரங்கள்ல சுப விஷயங்களை செய்யலாம். அசுப கிரகங்களோட தாரை வரக்கூடிய நாட்கள்ல புதிய முயற்சிகள், எந்த ஒரு சுப முயற்சிகளும் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி அவ்வாறு நாம செஞ்சோம்னா அது காயங்களுடைய முடியும் அப்படின்ற அமைப்புல நாம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அந்த கிரகத்தோட மற்ற இரண்டு நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஜென்மம், அனுசன்மம், திரிசன்மம் அப்படின்ற அமைப்புல இது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்காது. நாம பிறந்த நட்சத்திரம் நாள் மாதம் வந்து நமக்கு சூனியம் என்ற அமைப்புல நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் நமக்கு நல்ல பலன்களை செய்யாது. எப்பொழுதும் நமக்கு இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரமும் நம்மளோட நட்சத்திரத்துக்கு பின்னால வரக்கூடிய இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்களும் எப்பவுமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அப்போ ஜென்மத்தாரையாக வரக்கூடிய ஒன்று பத்து பத்தொம்போது திருவோண நட்சத்திரம், ரோஹிணி அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு சுப விஷயங்களையும் தவிர்ப்பது நல்லது. இரண்டாவது வரக்கூடிய சம்பத்து தாரை நம்மளோட நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அறிவு சார்ந்த அத்தனை விஷயங்களையும் செய்யலாம். புதிய தொடக்கங்கள் அத்தனையும் செய்யக்கூடிய அமைப்பு.
புதுசாக கல்வி கூட அனுப்புறது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, புதிய முயற்சிகள் அத்தனையும் இந்த சம்பத்து தாரையில் செய்யலாம். அடுத்து மூணாவது வரக்கூடியது விபத்து தாரை. விபத்து தாரை வரக்கூடிய நாட்களில் நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சுப விஷயங்கள் மற்றும் புதுசாக தொடங்கக்கூடிய விஷயங்களை எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. விபத்து தாரை சதய நட்சத்திரமாக வருகின்ற அமைப்புல சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. அடுத்து வந்து சேமத்தாரை. இதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா குரு. அப்புறம் நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு நாளாக வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்ப அப்படின்ற அமைப்புல வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறது, வீடுகள் கிரக பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பூரட்டாதி நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் செய்யலாம். அடுத்து பிரத்யேகத்தாரை. பிரத்யேகத்தாரை வந்து கேது பகவானோட அமைப்புல நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஐந்தாவதாக வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல ஆலய வழிபாடு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, மந்திர உபதேசம் பெறுவது, குருமார்கள் தூ தீட்சி பெறுவது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இந்த பிரத்யேக தாரையில செய்யலாம். மற்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் இது சாதகமானதாக இருக்காது. அடுத்து வதைத்தாரை. இதோட அதிபதி யாருன்னு வந்தோம்னா சனி. அப்ப சனியோட தாரையாக வரக்கூடிய அமைப்புல எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் செய்ய வேண்டாம். அப்படி நாம் செய்யும் போது கடைசியில் அந்த காயங்களே மிச்சமாக இருக்கும் அப்படின்ற அமைப்புல அஸ்வினி நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல வதைத்தாரையின் அமைப்புல எந்த ஒரு சுப விஷயங்களும் செய்யாமல் இருப்பது, புதிய முயற்சிகள் செய்யாமல் இருப்பது நல்லது. அடுத்து அதிமைத்திரிய தாரை. இதோட அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்ப பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் திருவோண நட்சத்திரக்காரர்கள் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வீட்டுக்கு தேவையான சொகுசு பொருட்கள், வண்டி வாகனங்கள், சொகுசு பங்களா, சொகுசு காரு, ஆடம்பர பொருட்கள் அத்தனையும் இந்த சுக்கிரனோட அமைப்புல நாம வாங்கலாம். அடுத்து அதிமைத்திரிய தாரை. இதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். பூமிக்காரகன் செவ்வாய் என்பதால் இடம் பொருள் வாங்குறது, கிரகம் பண்றது, பத்திரப்பதிவு பண்றது, தாம்பத்தியம் வைத்துக் கொள்வது, கர்ப்பதானம் பண்றது, மருத்துவம் சார்ந்த அமைப்புகள் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அதிமேத்திரை தாரையில செய்யலாம். திருவோண நட்சத்திரங்கள் சாதகத்தாரையாக வரக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தின் விருட்சமான இலுப்பை மரத்தை வழிபடுவதும், அதை வணங்குவதும், அதை ஆலயங்களில் வைத்து வளர்ப்பதும், அதன் இலைகளை பாக்கெட்ல வச்சு வைத்துக் கொள்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புகளில் இதை பயன்படுத்தி பாருங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நாளைக்கு பதினோரு மணிக்கு காலையில லைவ் வரும். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் அல்லது ஜோதிட பலன் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் ஃப்ரீ தான். உங்களோட கமெண்ட்டை அந்த பாக்ஸில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.